வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைய தினம் மாசி மாத பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி நாள்ல இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறையாற்றலும் நேர்மறை ஆற்றலும் முழுமையாக நிறைந்திருக்கோங்க. இந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே பல மடங்கு நேர்மறையான பலனை பெற்றுத்தருங்க. அந்த வகையில இன்று இரவு, அதாவது வியாழக்கிழமை இரவு செய்யக்கூடிய ஒரு எளிமையான இரண்டு தாந்திரீக பரிகாரத்தை பார்க்க போறோம். இரண்டுமே நிலைவாசல்ல செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடு அப்படின்னே சொல்லுவாங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அது நம்மளுக்கு தடை இல்லாமல் வந்து கிடைக்குங்க. அதனாலதான் அன்றைய காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியம் செய்வதாக இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு விசேஷமான அபிஷேகங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்ட பிறகே அதை செய்ய தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குலதெய்வம் நம்ம வீட்டிற்கு வந்தா தான் நம்ம வீட்டில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறுங்க. அப்படி குலதெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கிறதுக்கு பௌர்ணமி தினத்தன்று ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாடையும் பார்க்க போறோம். இது இரண்டையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்று பௌர்ணமிங்க, அதுலேயும் மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதி. இன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனம் உருகி பிரார்த்தனை செய்துக்கோங்க. பூஜை அறையில ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணம் கண்ணாடி டம்ளரா இருக்கலாம், இல்ல வெள்ளி பித்தளை இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மரக்கிண்ணமா இருந்தது அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. மரக்கிண்ணம் கிடைக்கல அப்படின்றவங்க நீங்க தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொட்டாங்குச்சியை எடுத்து கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த கிண்ணம் நிரம்புற அளவிற்கு கல்லுப்பை போட்டுக்கோங்க. இந்த கிண்ணத்தை பூஜை அறையில வைத்துக்கோங்க. அதுக்கு மேல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொடியை சேர்த்து நீங்க இந்த பூஜையை செய்யணும். என்ன பொடி அப்படின்னா, இன்றைய தினம் வியாழக்கிழமை இல்லையா, வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த தினம். அதுலயும் குரு பகவானுக்கு பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னா மஞ்சள். மங்களகரமான மஞ்சள் அப்படின்றது குரு பகவானுக்குரிய ஒரு பொருள். அந்த பொருளை நம்ம இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்த போறோம். உங்ககிட்ட மஞ்சள் பொடியா இருந்தது அப்படின்னா அதை பொடியாவும் அந்த கல்லுப்பு மேல தூவிக்கோங்க. அப்படி இல்லை மஞ்சள் கிழங்கு இருக்கு அப்படின்னாலும் அந்த மஞ்சள் கிழங்க இந்த கல்லுப்பு மேல வச்சிடுங்க. இப்போ அந்த கிண்ணத்தை உங்க கையில அப்படியே வச்சுட்டு மகாலட்சுமி தாயார மனமுருகி பிரார்த்தனை செய்துக்கோங்க.
எங்க வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரம் அனைத்தும் விலகணும், வீட்டிற்குள்ள பண வரவு இருந்து கொண்டே இருக்கணும், செல்வ கடாட்சம் உயரணும் அப்படின்னு பிரார்த்தனை வைத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டுல பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய தங்கங்கள் சேர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கலாங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை இந்த கல்லுப்பை வைத்து செய்யும் பொழுது நல்ல சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி அடமானத்துல ஏதாவது ஒரு நகை இருக்கு அப்படின்னா அந்த அடமான நகையை மீட்கணும் அப்படின்னும் வேண்டுதல் வைங்க. அடமானத்துல சொத்து இருந்தாலும் அதையும் மீட்கணும் அப்படின்னும் பிரார்த்தனை வைக்கலாம் இந்த பரிகாரத்தை செய்துட்டு. இப்ப இந்த மாதிரி பிரார்த்தனை வச்சுட்டீங்க. உங்க கையில இருக்கக்கூடிய அந்த உப்பு கிண்ணத்தை அப்படியே மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் வேண்டி அந்த கிண்ணத்தை அப்படியே கொண்டு போய் நிலைவாசலுக்கு வெளியில வச்சிடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். உங்களுடைய வீட்டுல நிலைவாசல் கதவு இருக்கும் இல்லையா, அதை திறந்த உடனே தானே உங்களோட ஹால் அப்படின்ற ஒரு ரூம் வரும், அதாவது வரவேற்பறை அப்படின்னு வரும் இல்லையா. அந்த நிலைவாசல் படியில வைத்தா போதுங்க. ரோட்டு பக்கம் பார்த்த மாதிரி மெயின் கேட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த உப்பை வைக்கவே கூடாது. அதாவது நிலைவாசல் சட்டம் அப்படின்னு வச்சிருப்போம் இல்லையா, அந்த நிலைவாசல் கால் அங்க இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இதை வைங்க. அந்த இடத்துல இந்த கல்லுப்பை வச்சுட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. இப்ப நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க நாங்களாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்பாங்க. நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் வைக்க முடியல அப்படின்னா நிலைவாசலுக்கு உட்பக்கம் நீங்க வைத்து கொள்ளலாங்க. அதாவது நிலைவாசலுக்கு வெளியே எனக்கு வைக்க இடம் இல்லைன்றவங்க நிலைவாசலுக்கு உள்ள வைக்கலாம், தவறு கிடையாது. இன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சிடுங்க. நாளைக்கு என்ன பண்ணணும் இந்த பரிகாரத்தை அப்படின்னா, நாளைக்கு நீங்க காலையில எழுந்து வாசல் தெளிப்பீங்க இல்லையா, அப்ப இந்த உப்பையும் மஞ்சளையும் போட்டு தண்ணீர்ல கரைத்து வாசல் தெளிப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. மஞ்சளை வந்து நீங்க தூளா வச்சிருந்தீங்க அப்படின்னா அது கரைத்தாலே கரைஞ்சிரும். மஞ்சளை கிழங்கா வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை உரசி அந்த மஞ்சளை கரைத்து நீங்க வாசல் தெளிச்சுக்கோங்க. அப்பையும் மஞ்சள் இன்னும் இருக்கு அப்படின்னா அடுத்தடுத்து வர நாட்கள்ல இதே மாதிரி நீங்க அந்த இதை தேய்ப்பாங்க இல்லையா, மஞ்சள் கிழங்க தேய்ப்பாங்க இல்லையா, அதுல தே அந்த கல்லுல தேய்த்து நீங்க அதை திரும்பவும் மறுநாளும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாசல் தெளிச்சு அழகா கோலம் போட்டுட்டு நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில பூஜைகள் செய்ய தொடங்கிடலாம். உங்க வீட்டு வாசப்படியில டைல்ஸ் ஒட்டியிருக்கீங்க, வாசல் தெளிக்க முடியாது அப்படின்றவங்க இந்த தண்ணீர்ல ஒரு துணியை நல்லா நனைச்சிட்டு அந்த டைல்ஸை தொடச்சிட்டாலே போதுங்க. இந்த மாதிரி தொடச்சிட்டு கோலம் போடுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்தா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரம் எல்லாம் போயிடுங்க. பண கஷ்டம் அப்படின்றது இனிமே வரவே வராது. வீண் விரய செலவுகள் முக்கியமா அது வராதுங்க. தங்க நகையெல்லாம் அடமானத்துக்கு செல்லவே வாய்ப்பு கிடையாது. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய வீட்டுல வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் உங்க வீட்டுல நிலையா தங்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு பரிகாரம் சொல்றேன். அந்த பரிகாரத்தை செய்துட்டு தான் இந்த பரிகாரம் செய்யணும். இதுவும் நிலைவாசல்ல குலதெய்வத்தை வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான். குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு முதல்ல கூப்பிட்டுட்டு வந்துட்டு தான் நம்ம மகாலட்சுமி தாயார் வழிபாடும் செய்யணுங்க. அதனால அடுத்து சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் செய்துட்டு நீங்க இந்த பரிகாரம், இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்யுங்க.
ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமிலையும் இதே மாதிரி இதே ப்ராசஸ்ல இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க, ரொம்பவே நல்லது. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நம்ம டெய்லியுமே வீட்டில் செய்யணுங்க. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். வீட்டில் குலதெய்வத்தோட படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, குலதெய்வத்திற்கு என்று ஒரு தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபத்துல குலதெய்வம் வீற்றிருப்பதாக நினைத்து நீங்க வழிபாடு செய்யணுங்க. குலதெய்வத்தின் அருள் நம்மளுக்கு இந்த மாதிரி பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பா கிடைக்கும். ஒருவரோட வீட்டில் குலதெய்வத்தோட பரிபூரண அருள் கிடைச்சிட்டாலே அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது இருக்காதுங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் குலதெய்வம் காவலா இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அருளிக்கொண்டே இருக்குங்க. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை நம்ம வீட்டில் நிரந்தரமாக நிலைத்து நிற்க வேண்டும் அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யுங்க. அதுலேயும் பௌர்ணமி தினத்துல செய்யும் பொழுது இன்னும் நல்ல சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை தினங்கள்ல குலதெய்வத்திற்காக சிறப்பு வழிபாடுகளை செய்வதன் மூலம் குலதெய்வத்தோட அருளை நம்மளால பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாம மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிலைவாசல்ல நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா குலதெய்வம் எங்க இருந்தாலும் ஓடோடி நம்மளோட வீட்டுக்கு வந்து நமக்கு அருளாசி புரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை இன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேல நிலைவாசல்ல ஏற்றி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு சிறிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சளை பரப்பி வைத்துக்கோங்க. மஞ்சளை ஏன் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா, இன்றைய தினம் வியாழக்கிழமை அப்படின்றதுனால இந்த பரிகாரத்துல நீங்க மஞ்சளை பரப்பி வைத்து அதற்கு மேல நீங்க இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு பார்த்த மாதிரி ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி இந்த தீபத்தை ஏத்திடுங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அப்படியே வத்திக்குச்சியை வைத்து ஏற்றுவது அப்படின்றது கூடவே கூடாதுங்க. துணை விளக்கை பயன்படுத்தி தான் இந்த விளக்கை ஏற்றணும். அதாவது ஒரு அகல் விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த தீக்குச்சியால ஏத்திட்டு அந்த தீபத்தை வைத்து தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டுங்க. அந்த துணை விளக்கை பயன்படுத்தி வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றணுங்க. இப்படி ஏற்றும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை மனதார நினைத்து கொண்டே ஏற்றி கொண்டு இருங்க. மனதார நினைத்து கொண்டே கூறிக்கொண்டே ஏற்றி அந்த துணை விளக்கை வீட்டிற்கு எடுத்து வந்து வீட்டில் இருக்க பூஜை அறையில இருக்கக்கூடிய முதன்மையான விளக்கையும் முதல்ல ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் மற்ற விளக்குகளையும் அதே துணை விளக்கை பயன்படுத்தி ஏற்றுங்க. இப்படி செய்யறதுனால குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்குள் அழைக்கிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். நம்ம வீட்டு பூஜை அறையில நிலையா நிறுத்தி வைக்க போறோம் அப்படின்றதான் அர்த்தம். அதுக்கப்புறம் அமைதியாக உட்கார்ந்து குலதெய்வத்தோட பெயரை நூற்றி எட்டு முறை கூறி வழிபாடு செய்யுங்க.
இந்த மாதிரி குலதெய்வத்தோட பெயரை உச்சரிக்கும் பொழுது குலதெய்வத்தோட அருள் நம்மளால பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இந்த தீபம் குறைந்தது அரை மணி நேரமாவது எரியட்டும். அதுக்கப்புறம் இந்த தீபத்தை அப்படியே எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து தான் நீங்க குளிர வைக்கணும். அதாவது நிலைவாசல்ல அரை மணி நேரம் எரியட்டும். கூடவே நான் கல்லுப்பு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் நிலைவாசலுக்கு இந்த விளக்குக்கு பக்கத்துல வச்சிடுங்க. இப்ப நிலைவாசல்ல உப்பு பரிகாரம் செய்வதற்கு முன்பாக குலதெய்வத்தை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றியதுக்கு அப்புறம் தான் இந்த உப்பு பரிகாரத்தை நீங்க செய்யணுங்க. அதே மாதிரி இந்த தீபத்தை குளிர வைக்கும் பொழுது வீட்டிற்குள்ள அப்படியே எரியிற விளக்கை எடுத்துட்டு வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து தான் நீங்க குளிர வைப்பது அப்படின்றத செய்திடணும். நம்மை காக்கும் கடவுளாக திகழக்கூடிய நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம முழு மனதோட நினைத்து இந்த முறையில தீபம் ஏற்றி வைத்து அதுவும் மாசி பௌர்ணமி அன்று வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளோட குலதெய்வத்தோட பரிபூரண அருள் கிடைக்குங்க. யாரெல்லாம் இந்த இரண்டு பரிகாரத்தையும் இன்றைய தினம் செய்ய போறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.